நீ ஏடா நான்
கூட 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 எடுக்க சொல்லுங்க சொல்லுங்க போங்க.
வேண்டாம் வேண்டாம், போட்டு வைக்க வேண்டாம்.
அதான்.
மக்கள் குடிக்க தண்ணி இல்ல. மக்கள் குடிக்க தண்ணி இல்ல இங்க. அங்கால பக்கம்
சரி.
இன்றைக்கு ஒரு சாவுடு போய் பாருங்க, தண்ணி இல்ல குடிக்கிறதுக்கு அங்க.
சொன்ன மூன்று மதமும் மூன்று மதமாய் பார்க்கணும். எல்லா மதம் ஒரே மதம்.
அந்த விகாரையும் அந்த மலையெல்லாம் இருக்கு, அங்க கொண்டு வைங்களா? அதை வைங்களேன். அங்க இருக்குதானே மலையில விகாரையெல்லாம் இருக்குதானே? விகாரையில மலையெல்லாம் இருக்கு. அப்ப அதுலயும் வைக்கலாமே சார். எல்லாரும் எல்லா மதமும் ஒன்று, அங்கேயும் வைங்களேன். எங்க பார்த்தாலும் தமிழன் ஏரியா.
கொஞ்சம் பாருங்க, நிப்பாட்டுங்க. முஸ்லீம் எங்க இருக்குது? இல்லாட்ட இருக்கிறான். ஏன் அங்க போறீங்க? இல்ல
அண்ணா, அந்த கதை தேவையில்லை. முஸ்லீம் மாணவர் தேவையில்லை. இது வந்திருக்கு, இந்த ஏரியாக்குள்ள கடுமேசி வந்திருக்கு.
எங்க வந்திருக்கு?
அவருக்கு மட்டும் தான் பிரச்சனை.
போங்க, போங்க, போங்க. போங்க, போங்க. போங்க, போங்க. அதான் தேவை. நீங்க எங்கனாலும் போங்க, பிரச்சனை எங்களுக்கு தேவையே இல்லை. எங்களுக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, மக்கள் கஷ்டப்படுது.
மக்கள் அனைவரும் நாங்க கோர்ச்சிக்கு வரோம்.
போட்டோ எடுத்து வச்சு ரோட்டை நிப்பாட்டி போடு.
அவர் என்னடா அனுர மாத்தியா எல்லா மதம் ஒன்று ஒன்று.